ஒரு பெரிய பள்ளமா தோண்டினாதான் மனுஷங்களை மொத்தமா தள்ளி விட முடியும். ஷைத்தான் அந்த மாதிரி ஒரு பள்ளத்தை தோண்டுவான். நம்மளோட உள்ளத்துக்குள்ள என்ன ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவான் தெரியுமா? அவனும் தான் தப்பு செய்யறான், இவனும் தான் தப்பு செய்யறான், என் வீட்லயே கூட தான் செய்யறாங்க, அதனால என்ன இப்போ அப்படின்ற எண்ணம் இது வந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டா தெரிஞ்சுக்கலாம் ஷைத்தான் முழுசா உள்ள வரான் அப்படின்னு. ஏன்னா மனுஷங்க மறுமையில மூன்று விதமா பிரிக்கப்படுவாங்க. வகுன்தும் அஸ்வாஜன் ஸலாசா வ அஸ்ஹாபுல் மைமனதி மா அஸ்ஹாபுல் மைமனா வ அஸ்ஹாபுல் மஷ்அமதி மா அஸ்ஹாபுல் மஷ்அமா வஸ்ஸாபிகூன அஸ்ஸாபிகூன். இந்த மூணு குரூப்பா பிரிஞ்சிருவாங்க. வலது பக்கம் இடது பக்கம் முந்தி கொண்டவங்க அப்படின்னு. இப்ப இந்த இடது பக்கம் இருக்காங்கல்ல, அங்கதான் இந்த எல்லா குரூப்பும் இருக்கும். சுத்தி இருக்கிறவன், கூட இருக்கிறவன், குடும்பத்துல இருக்கிறவன், எல்லா பேரும் அவங்க நரகத்துக்கு அருகில இருக்கிறவங்க, நரகத்துக்கு செல்லக்கூடிய மக்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் பாக்குறான், வேற யார் பார்க்கலனாலும் நான் இதை செய்ய மாட்டேன். அல்லாஹ் பாக்குறான், வேற யாரும் பார்க்கல ஆனாலும் இதை நான் செய்வேன் அப்படின்னு அல்லாஹ்வுக்காக வாழ ஆரம்பிங்க. அவனையும் இவனை கம்பேர் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா அப்போ ஒரே குரூப்பா மாத்தி அவன் நரகத்துக்குள்ள தள்ள ஆரம்பிச்சிடும். ஷைத்தானோட ட்ராப் இதுதான். அப்ப தெரிஞ்சுக்கிட்டே இன்ஷா அல்லாஹ் இந்த எண்ணத்துல இருந்து முழுசா வெளியே வரும். அல்லாஹ்வுக்காக நம்மளோட செயல்களை அமைச்சுப்போம். சொர்க்கத்துல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.